சிவா. வேத நெறிக்கு புறம்பாக கிரகங்களை எல்லாம் வந்து வியாபார முதலீ முதல் முதலீடுகள் போல் வைத்து வியாபாரம் செய்து பொருளீட்ட விழைந்து பெரிய பாவங்களை எல்லாம் ஈட்டக்கூடிய பலருக்கு ஒரு அறிவு புகட்ட வேண்டும், அந்த சிவஞானத்தை புகட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அவர்களையும் காக்க வேண்டும், அவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய அறியாத மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இறைவன் திருவுருள் உந்த ஒரு புராணம், அதாவது நிகழ்ந்த வரலாறு. புராணம் என்றால் கட்டுக்கதை அல்ல, பழமையான வரலாறு என்று பெயர். அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரலாற்றின் மூலம் வந்து இதை நான் விளக்குகிறேன். திருக்கையிலேயே பல முனிவர்கள் எல்லாம் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் சிறந்த ஒரு முனிவர் காலவ முனிவர் என்று பெயர். அவருடைய தவத்தின் பயனாக அவருக்கு ஒரு திரிகால ஞானி என்பார்கள். முக்காலத்தையும் வந்து உணரக்கூடியவர்கள். நடந்தது, நிகழ்ந்து கொண்டிருப்பவை, எதிர்காலத்திலே எவரவருக்கு என்னென்ன நடக்கும், என்ன என்ன நிகழ்வுகள் இந்த சமூகத்திலே உலகத்திலே நிகழும் என்று எல்லாவற்றையும் வந்து தியானித்து உணரக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு கைவரப்பெற்றது. இதை அறிந்த பலர் வந்து அங்கே இருக்கக்கூடிய வேறு துறவிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் அவரை அணுகி அவர் அவர்கள் எதிர்காலம் என்ன ஆகும் என்று அவரை வந்து வினவ, அவர் அப்படியே தியானித்து சிவ தியான பொருளாக இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடி தியானித்து அவர்களுக்கு என்ன நிகழும் என்பதை சொல்வார்கள். அதற்கான அதை வந்து எப்படி நீக்க வேண்டும் என்ற அந்த ஞானத்தோடு அவர்களை அந்த சிவதவம் செய்வார்கள். இப்படியாக உதவி செய்து கொண்டிருந்தார். காலப்போக்கிலே என்ன என்றால், ஒரு இளைஞர், ஒரு இளைய ஒரு முனிவர் அவரிடம் வந்து என்னுடைய எதிர்காலத்தை வந்து சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இவர் தியானி தியானித்து பார்க்கிறார். எதுவுமே அவருக்கு எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு குறிப்பும் அவருக்கு கிடைக்கவில்லை. உங்களுக்கு எந்த எதிர்காலமும் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறார். உடனே அவர் கேட்கிறார், வினவுகிறார், எல்லாருக்கும் நீங்கள் எதிர்காலத்தை வந்து தியானித்து சொல்கிறீர்களே, உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் இதுவரை வந்து தியானித்து அறிந்து கொள்ள முயன்றது உண்டா என்றவுடன் இவருக்கு ஒரு அதிர்ச்சி ஆகிறது. இப்படிப்பட்ட வினா இதுவரை எவராலும் வினவப்படாததை இவர் வினவுகிறாரே என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியோடு நீங்கள் யார் என்று கேட்கிறார். அவர் வந்து என்னென்னா ஒரு காலகாலனாக, காலங்களுக்கெல்லாம் வந்து காலனாக இருக்கக்கூடிய தேவ தேவனாக அப்படி வந்து ஒரு கடவுளாக அவரிடம் காட்டி மறைந்து விடுகிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் சரி, அவர் மறைந்த பிறகு இவர் என்ன செய்கிறார் என்றால், மீண்டும் தியானத்தில் அமர்ந்து தன்னுடைய எதிர்காலம் என்ன என்பதை அப்பொழுதுதான் அவர் வந்து தியானிக்கிறார். அப்படி தியானிக்கும் பொழுது முன்னை பிறவிகளிலே அவர் ஈட்டிய வினைகளின் பயனாக அவருக்கு தொழுநோய் தொழுநோய் வந்து பற்றக்கூடிய ஒரு கொடிய நோய், அப்படிப்பட்ட ஒரு விதி இருப்பதை வந்து அறிந்து அஞ்சுகிறார். மிகவும் கவலையோடு இருக்கிறார். அங்கே அவரை வந்து அணுகி வரக்கூடிய ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவர்களெல்லாம் அணுகி, ஏன் முனிவரே நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்கள் என்று வினவ, தன்னுடைய நிலையை சொல்கிறார். தனக்கு வந்து எதிர்காலத்திலே தொழுநோய் வந்து பற்ற போகிறது கொடுமையாக, அந்த தண்டனையை நான் அனுபவிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறேன், அதனால் எனக்கு வருத்தம் மேலீடு மேலிட்டு இருக்கிறது என்று அவர் அங்கே சொல்கிறார். உடனே அவர்கள் எல்லாம் ஆறுதல் சொல்லி, ஒன்றுமில்லை, அவர்களுக்கு உள்ள ஞானம் அந்த வினைகளை எல்லாம் வந்து பயன்களை ஊட்டக்கூடியவை நம்ம நவகிரகங்கள் தானே, இந்த நவகிரகங்களை நோக்கி நீங்கள் வந்து தவம் செய்யுங்கள், உங்களுக்கு அவர்கள் வந்து வினையை ஊட்டாமல் தொழுநோய் வராமல் காத்து விடுவார் என்று ஒரு உபதேசம் அதை வந்து அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் அவர்கள் அறிந்த ஞானத்தின் அளவு அவர்கள் சொல்கிறார்கள். அதை கேட்டு இவர் என்ன செய்கிறார் என்றால், நவகிரக நாயகரை நோக்கி கடுமையான ஒரு தவம் செய்கிறார். என்னென்ன வே வேதங்களிலெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கின்றனவோ தவநெறிகள் எல்லாம் அதை இவர்கள் இவர்களை நோக்கி அதை செய்கிறார். அந்த நவகிரக நாயகர்கள் எல்லாம் இவருடைய தவத்திற்கு மய மயங்கி ஒருங்கே வந்து இவர் முன் தோன்றுகிறார்கள். தோன்றி, காலவ முனிவரே, உமது தவத்திற்கு நாங்கள் வந்து மகிழ்ந்தோம், உங்களுக்கு என்ன அருள் வேண்டும் என்று இவர்கள் வந்து வினவுகிறார்கள். இவர்களுடைய அறியாமை, ஆட்சி அதிகாரம் கொடுத்தவுடன் தனக்கே அதிகாரம் இருக்கிறது, தானே செயல்படுகிறேன் என்று தானே பிற தேவர்கள் பிற படைத்தல் காத்தல் இழித்தல் இந்த தெய்வங்கள் எல்லாம் நினைத்து விடுகிறார்கள். அப்படி அவர்கள் அவர்களிடம் சொல்கிறார் தன்னுடைய தீவினையை பற்றியும் அதனால் விளையக்கூடிய பயன் தொழுநோயை பற்றியும் அதை ஊட்டக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்பதையும் வந்து சொல்லும் பொழுது, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த தொழுநோயை நாங்கள் ஊட்ட மாட்டோம் என்று சொல்லி அருளி விட்டு அவர்கள் மயங்கி விடுகிறார்கள். இவர் மகிழ்ச்சியோடு சென்று விடுகிறார். உடனே பிரம்மதேவருக்கு இந்த நிகழ்வு அவர் எல்லாற்றையும் அறியக்கூடியவர் தானே தெரிந்து விடுகிறது. உடனே நவகிரகங்களை எல்லாம் வந்து அழைத்து, என்ன இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்து விட்டீர்கள்? ஒரு உயிரை வந்து படைத்து ஆயுளை நிர்ணயித்து ஒரு இடத்திலே வந்து பிறக்க வைத்து அவை அவ அந்தந்த உயிரையும் நன்மை தீமைகளை எல்லாம் அந்த முன் நல்வினை தீவினைக்கு தக்கவாறு பக்குவப்படுத்தி தம்மை நோக்கி அந்த உயிர்கள் வரும்படியாக பெருமான் அல்ல சிவபெருமான் அல்லவா நிர்ணயித்திருக்கிறார். சிவபெருமான் நிர்ணயித்த விதியை மாற்றி நீங்கள் அருள் செய்வதற்கு உங்களுக்கு யார் அவர்கள் அதிகாரம் கொடுத்திருக்கிறாரா? எவன் எவன் தலையில் என்ன எழுதியிருக்கிறாரோ அதை காலமறிந்து ஊட்டக்கூடிய ஒரு பணிதானே உங்களுக்கு இருக்கிறது. இப்படி தவறு செய்து விட்டீர்களே என்றவுடன் இவர்கள் அஞ்சி நடுங்குகிறார்கள். நான் வந்து இதற்கு வந்து பரிகாரமே இல்லை, நான் உங்களை சபிக்கிறேன், அவருக்கு வர வேண்டிய தொழுநோய் உங்களை வந்து பற்றும் என்று அப்படி சாபம் விட்டு விடுகிறார். உடனே அவர்களுக்கு வந்து ஒரே பெரிய அச்சமாகி விடுகிறது. ஐயோ, இதிலிருந்து நாங்கள் தவறு செய்து விட்டோம், உணர்கிறோம், எங்களுக்கென்று எந்த செயலும் இல்லை, எங்களுக்கு வந்து அணுவை கூட அசைக்க முடியாது என்பதை நாங்கள் அறிவோம். இருந்தாலும் அஞ்ஞானத்தால் வந்து ஆணவத்தாலேயோ ஒரு செருக்காலேயோ நாங்களே அருளக்கூடிய தெய்வங்கள் என்று நாங்கள் இப்படியெல்லாம் இருந்து விட்டோம், அப்படி தவறு செய்து விட்டோம், இழைத்து விட்டோம். அதனால் அதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம், அந்த தொழுநோய் வரக்கூடிய இதை எங்களுக்கு சாபமாக இட்டிருக்கிறீர்கள், அதிலிருந்து எங்களுக்கு விலக்கு பெறுவதற்கு, அது இறைவனுடைய அருள் பெறுவதற்கு ஒரு அறிவுரையை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்ல, நீங்கள் எல்லாம் பூமியில் போய் பிறங்கள், அங்கே அர்க்கவனம் என்று ஒன்று இருக்கிறது. அர்க்கவனம் என்றால் வெள்ளருக்கு வனம் என்று இருக்கிறது. அங்கே இறைவன் பிராணநாதர் இருக்கிறார். அவரை நீங்கள் வணங்கி தொழுது வணங்கினால் உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கும் என்று சொல்கிறார். அப்பொழுது இவர்கள் பூமியில் என்னன்னா ஒரு மனிதர்கள் உருவத்தில் வந்து பிறந்து விடுகிறார்கள். பிறந்தாலும் தாங்கள் வந்து இந்த இந்த கோள்களுக்கெல்லாம் தலைவர்கள் என்பதை அறிவார்கள். அவர்கள் அர்க்கவனத்தை தேடி அலைகிறார்கள். காவிரியின் வடகரையில் இருக்குது. அப்பொழுது அகத்திய மாமுனிவர் வருகிறார். அவரை பார்த்து வணங்குகிறார். முனிவர்களே, நீங்கள் எல்லாம் எங்கே வந்து செல்கிறீர்கள் என்றால், நாங்கள் திருமங்கலக்குடி, அதாவது திருமங்கலக்குடி அவர்களுக்கு தெரியாது, அர்க்கவனத்தை பெருமானை வணங்குவதற்காக போகிறோம் என்று சொல்கிறார். நானும் அங்கே தான் போகிறேன், வாருங்கள் என்று சொல்கிறார். அங்கே அகத்திய பெருமான் அங்கே வந்து திருமங்கலக்குடியிலே அங்கே பெருமானை வழிபடுகிறார். இது ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பதிகத்திலையும் நாவுக்கரசர் பெருமான் திருப்பதிகத்திலையும் அந்த குறிப்புகள் உள்ளன. அப்பொழுது என்னன்னா இவர்களும் வந்து வணங்குகிறார்கள். அப்பொழுது வந்து அந்த தொழுநோய் இவர்களை வந்து பற்று விடுகிறது, மிகவும் துன்பப்படுகிறார்கள். அப்புறம் வந்து வந்து அகத்திய பெருமான் வினவுனவுன்னு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்கிறார்கள். நாங்கள் இறைவனை வழிபடக்கூடிய முறைமையை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னோன்னா, ஒன்றும் ஒன்றுமில்லை, பிரம்மதேவரே உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்ன என்றால் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்திலே அமர்ந்து லிங்கத்தை சா ஸ்தாபனம் செய்து இந்த வடகிழக்கு பகுதியிலே இருந்து நீங்கள் இறைவனை வந்து வழிபடுங்கள். கார்த்திகை முதல் வாரத்திலிருந்து எழுபத்தெட்டு பன்னிரெண்டு வாரத்திற்கு, அதாவது எழுபத்தெட்டு நாட்களுக்கு குறையாமல் நீங்கள் நீங்கள் இறைவனை வழிபட வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இறைவனை வணங்கி அந்த ஏழு நாழிகைக்குள் அந்த வெள்ளருக்கு ம இலை இருக்கு இல்லையா, அதில் தயிர் அன்னத்தை வைத்து நீங்கள் வந்து உண்ண வேண்டும். உண்டால் உங்களுக்கு காலப்போக்கிலே இறைவன் திருவருளால் இந்த தொழுநோய் நீங்கிவிடும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது இவர்கள் வினவுகிறார்கள், இது என்ன வெள்ளருக்கு இலையிலே வந்து தயிர் அன்னத்தை வைத்து உண்டால் இப்படி ஒரு நன்மை கிடைக்குமா என்பது அது ஒரு பெரிய தேவ ரகசியம். இருந்தாலும் உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். அந்த வெள்ளருக்கில் இருந்து இருக்கக்கூடிய அந்த தொழுநோயை தீர்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குணமுடைய பொருள் ஒரு அணு அளவாவது அந்த தயிர் சாதத்தில் வந்து சேரும் பொழுது அது நீங்கள் உண்டு வர அது வந்து தீர்ந்து விடும். இது வெளியில் நீங்கள் யாருக்கும் வந்து சொல்ல வேண்டாம் என்று சொல்லி இதை செய்யுங்கள் என்று அவர் அகத்திய முனிவர் சென்று விடுகிறார். அப்படியே இவர்கள் வந்து தவம் செய்து ஒரு கார்த்திகை முதல் ஞாயிறு தொடங்கி ஒரு பன்னிரெண்டு ஞாயிறு வழிபடுகிறார்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வழிபட்டு அந்த தயிர் அன்னத்தை இரு இருக்கையில் உண்டு வருகிறார்கள். அப்பொழுது பெருமானும் பெருமாட்டியும் இவர்கள் தவத்திற்கு மகிழ்ந்து தோன்றி அவர்களுக்கு அந்த தொழுநோயை நீங்க அந்த ஆசி வழங்கி, நீங்கள் இங்கேயே இருங்கள், இங்கேயே இருந்து வழிபட்டு கொண்டு இருங்கள், உங்களுக்கு நான் வந்து இட்ட விதிகள், உயிர்களுக்கு எப்படி விதிகளை நிர்ணயித்திருக்கிறேனோ அப்படி அவ்வாறே நீங்கள் வந்து இந்த விதிகளை எல்லாம் அவர்களுக்கு நல்வினை தீவினைகள் எல்லாம் ஊட்டி உங்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்தி கொண்டு இருங்கள் என்று சொல்லி பெருமானும் பெருமாட்டியும் அங்கே மறைந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அங்கே காலவ முனிவர் இதை வந்து அறிந்து இவர்களை வந்து இங்கே வந்து சந்திக்கிறார். மிகவும் வந்து கலங்குகிறார். என்னாலல்லவா உங்களுக்கு நவக்கிரக நாயகர்களே உங்களுக்கு இந்த துன்பம் வந்து விட்டது என்று. நீ ஒன்றும் கலங்காதேப்பா, எங்களுக்கு வந்து பெருமான் இங்கே வீட்டில் இருக்க சொல்லியிருக்கிறார், நீ ஒரு ஆலயம் அமைத்து நீ மீள அங்கே கைலைக்கு வா என்று சொல்லி நவகிரக நாயகர்கள் வந்து தலைவர்கள் மறைந்து விடுகிறார்கள். அப்பொழுதுதான் அந்த சூரியனார் கோயில் என்று அங்கே இருக்கிறது அல்லவா, திருமங்கலக்குடிக்கு எதிரே. அதனால தான் அங்கே அந்த சூரியனார் கோயிலுக்கு போய் வணங்குபவர்கள் அங்கே வழிபட வேண்டும். ஏனென்றால் நவகிரகங்கள்லாம் பல காலம் தவம் செய்து இந்த ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். வணக்கத்துக்கு உரியவர்கள் சிவதவம் செய்திருக்கிறார்கள். சிவமே ஏக இறை என்பதை உணர்ந்த அப்படிப்பட்டவர்கள் ஆட்சி அதிகாரப்பட்டு இருப்பதால் அந்த எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். வணக்கத்துக்கு உரியவர்கள். அவர்களிடம் போய் எனக்கு வந்து இந்த தீவினையை தீர்க்கணும் அதுன்னா இதை விட முட்டாள்தனம் இல்லை. அதனால் வந்து நம்ம ஆலயத்திற்கு செல்பவர்கள் நேராக சிவபெருமானிடம் சரணடைந்து ஏக இறையாகிய பெருமானே, விதியை நிர்ணயித்தவரே நீங்கள் தான். நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ முற்பிறவிகளிலே திட்டமிட்டோ திட்டமிடாமலோ பாவங்களெல்லாம் ஈட்டியிருந்தேன் என்றால் அந்த பாவங்களெல்லாம் என்னை அடர்த்தி துன்புறுத்தாது என்னை காக்க வேண்டும் என்று முழுநீர் அணிந்து ஐந்து எழுத்தை ஓதி பெருமானுடன் சரணடைந்து எப்பொழுதும் பெருமானுடைய திருவுருவத்தை நினைந்து இப்படியெல்லாம் மனமுருகி வழிபட்டால் இந்த தீமைகள் எல்லாம் தீரும். அதனால் நவகிரகங்களால் எந்த கிரகத்தாலையும் எந்த ஒரு நன்மையும் உங்களுக்கு விளைவிக்க முடியாது. அவர் தயவு தயவு செய்து அவர்களை வந்து சங்கடப்படுத்தாதீர்கள். இந்த வேதாகமங்களை எல்லாம் கற்று உணர்ந்த அன்பர்கள் எல்லாம் இதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பாவத்துக்கு ஆளாகாதீர்கள். இப்படி பரிகாரம் செய்கிறேன், உங்களை நாங்கள் காக்கிறோம் அந்த நவகிரகங்களுடைய அவர்கள் ஊட்டக்கூடிய தீங்கிலிருந்து என்று சொல்லி மக்களிடம் நீங்கள் பேசி ஏதாவது பணத்தை வாங்கினால் அவர்களுக்கு வரக்கூடிய தீங்கு உங்களுக்கு வந்து சேரும். இது ஒரு ஞானமாக வந்து உணர்ந்து தயவு செய்து திருந்துங்கள். ஆலயத்துக்கு வருகிறார்களா, அன்றைக்கு நவகிரகமாக கிரக பயிற்சியாக அங்கே இருக்கக்கூடிய கிரகத்திற்கு ஒரு அபிஷேக ஆராதனை அலங்காரமெல்லாம் செய்யுங்கள். வரக்கூடிய மக்களை எல்லாம் இறைவனுடைய திருமுன்னர், அங்கே சிவலிங்க திருமேனி இருக்கக்கூடிய கருவறை திருமுன்னர் நின்று அவர்கள் வந்து பெயருக்கு ஒரு அர்ச்சனை செய்து பெருமானிடம் வேண்டி இவர்களுக்கெல்லாம் வந்து அவர்களுடைய முன் தீவினையால் வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் தீர்த்தருள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அங்கே பெருமானிடம் வந்து அந்த அர்ச்சனையை செய்யுங்கள். நவகிரகங்களிடம் செய்து அந்த பாவத்திற்கு தயவு செய்து ஆளாகாதீர்கள். நவகிரகங்களையும் வந்து சங்கடப்படுத்தாதீர்கள். நான் சரியான ஒரு ஒரு ஞான செய்தியை சொல்வதால் இந்த நவகிரகங்கள் எனக்கு வந்து ஆசி வழங்கும். இதை பல காலமாக பத்தாண்டு காலமாக தொடர்ந்து எழுத்து மூலமும் இப்படியெல்லாம் உரையாற்றி வருகிறேன். விதியுடையவர்கள் மட்டும்தான் இதை முழுமையாக கேட்டு பயன்கொள்வார்கள் என்று சொல்லி ஏக இறை பெருமானிடம் சரணடைந்து திருநாமத்தை ஓதி திருநீர் அணிந்து ருத்ராட்சமெல்லாம் காப்பாக அணிந்து திருமுறைகளை எல்லாம் ஓதி ஆச்சாரியர்கள் அப்புறம் திருக்கூட்டத்தாரோடெல்லாம் இணங்கி அனைத்து இறை நலன்களுக்கும் அன்பர்கள் ஆளாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.